அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஈமானுடைய பண், அதாவது ஈமான் முதிர்ச்சி அடைந்து வருகிற நேரம் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லணும்? ஈமானுடைய சுவையை அனுபவிப்பதற்கு எங்க பார்வையில நாங்க நினைப்பேன்னு, அவர் நிறைய தொழுவார், நிறைய நோன்பு பிடிப்பார், அவர் ஈமானின் உச்சகட்டம் என்று ரசூலுல்லாஹ் பேசவில்லை. என்ன சொன்னார்கள் தெரியுமா? மனதுக்குரிய அந்த இன்பத்தை அடைவதற்கு அவருடைய மூன்று பண்புகள் வர வேண்டும் என்றார்கள். இந்த மூன்று பண்பையும் திணிக்க இயலாது, அல்லாஹ்வுடைய நல்லடியாரை திணிக்க இயலாது. ஆனால் அதுவாக வரும். அல்லாஹ்வுடைய நல்லடியாரே, ஒரு மரத்திலே எப்படி காய் தானாக வருமோ அப்படி இந்த பண்பு வரும். சலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்தல் ஈமான், ஈமானுடைய சுவையை மூன்று பண்புகளுடையவர்கள் அடைவார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஐயக்கூன் அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. முதலாவது பண்பு என்ன? அவர்களுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்களை போன்று நேசத்துக்குரியவர்கள், பாசத்துக்குரியவர்கள், முஹப்பத்துக்குரியவர்கள் வேற யாரும் இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு யாரு முதலாம்? அல்லாஹ் வேணுமா, அல்லாஹ்வுடைய தூதர் வேணுமா? இதுதான் அவருடைய கல்பு தேடக்கூடிய அன்பாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அதை எப்படி சொல்லலாம் தெரியுமா? சாதாரணமாக ஒரு சகோதரர், ஒரு நாள் நான் ஃபுட் சிட்டிக்கு போயிருக்கிறேன். திடீரென்று ஒருவர் வந்தார். அவர் என்னிடம் சில காலங்கள் படித்திருக்கிறார். வந்து திடீரென்று அவருடைய குடும்ப விஷயங்களை பற்றி நான் கொஞ்சம் தெரிந்து வைத்திருக்கிறேன். அவர் என்னோட பேசினார். நிஜமாக நான் வளர்த்தெடுத்த புள்ளையா? உண்மையை சொல்லுங்கள், எங்க குடும்ப நலமும் உங்களுக்கு தெரியும். நான் வளர்த்தெடுக்கப்பட்டவரா இல்லையா? பெரிய பணக்கார குடும்பம், அவங்க எக்கச்சக்கமான வசதிகள் இருக்கு, இவருக்கும் நிறைய வசதி வாய்ப்புகள் செய்து கொடுத்திருந்தாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்பொழுது நான் நிஜத்தை சொல்ல வேண்டும். அவருக்கு தெரிந்து விட்டது. அவரை நான் சொன்னேன், இதுதான் உங்களுடைய நிலைமை, இதுதான் குடும்பம், உங்க குடும்பம் சொல்லலையான்னு கேட்டு அவருக்கு விஷயத்தை சொன்னேன். அப்போ ஒரு வார்த்தை சொன்னார். அவ்வளவு சொத்துகளும் அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்னுடைய நெஜத்தாயை நான் பார்க்கணும், அவர்களை பார்க்கணும், என் கல்பு ஏங்குது, என் கண் கலங்குது, எங்க உம்மா எங்கே இருப்பார்களோ தெரியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வளர்த்தெடுக்கப்பட்ட புள்ளை அவர். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு புள்ளைக்கு தன் தாயை பார்க்க வேண்டும் என்று இந்த கண்ணு எப்படி தேடுதோ, இந்த கல்பு எப்படி துடிக்கிறதோ, நிஜமாக என்னை பெற்றவர்கள் யார், அவங்க எங்க இருப்பாங்க, அவங்க என்ன சாப்பிடுறாங்க, ஏன் என்னை அவர்களுக்கு வளர்க்க முடியல, ஒரு கல்பு துடிக்கிறேன் நான் பார்க்கணும் என்று ஒரு ஈமான் தாரிக்கு தன்னை படைத்தவன், தாய் சுமந்தவன், அவக்குரிய அத்தனை கண்ணியத்தையும் கொடுக்கணும். தன்னை படைத்தவனை பார்ப்பதற்கு இந்த கண்ணு தேடும். அது ஈமானுடைய உச்சக்கட்டம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவனோட வாழுவதற்கு இந்த ஈமான் தேடும். யார் உனக்கு நெருக்கமாக, உனக்கு நெருக்கமாக, உன் அருகாமையில் நீ என்னை படைத்தவன், எனக்கு இந்த பண்பை தந்தவன், என் கண்ணை வடிவமைத்தவன் யா அல்லாஹ். ஒரு தாயை எப்படி ஒரு பிள்ளை நேசம் கொள்ளுமோ, அல்லாஹ்வுடைய நேசம் எப்படிப்பட்ட நேசம்! அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களை நேசித்தால் இந்த உலகத்தில் யாரும் அப்படி உங்களை நேசிக்க முடியாது. அல்லாஹ் உங்களை நேசித்தால் இந்த உலகம் சேர்ந்தாலும் அப்படி உங்களை நேச முடியாது. இந்த கல்பு அந்த பாசத்தை பறி கொடுத்து விடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நேசத்தால் மதிமயங்கி விடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே.